என்ன என்ன ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த இப்போ தான் குட்டி. ஆமாம் அக்கி சாத்தே நீ கத்துன எல்லாத்தையும் கூட்டுறாத. அத்தே மைக் செட்டு நீ கத்துனு உள்ளே இருந்து எல்லாம் வெளியே வர போகிறாங்க ஒருத்தனா. சரி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நனல பாடு, இந்த நனல பாடு. அத்தி நம்ம கருவாச்சியை விட மோசமாக கத்துறாங்க. வாரு அத்தை. ஏய் மாயக்கா எதுக்கு இப்படி கத்துற? ரோச்சே ஓ நீ ஒன்றை போகாமல் அதே மாதிரி கத்துறாங்க. இப்போ தலையத்தில் எப்படி கத்துனா அது மாதிரி பய உள்ள இந்த கத்து தான் கத்திக்கிருக்கா. ஆனால் குட்டி போட போகிற கன்ஃபார்ம். இப்போ தான் கொஞ்சம் அக்கி வருது. ஆனால் ரெண்டு காம்பளி நல்லா பால் இறக்கிட்டா, பையன் நல்லா இறக்கிருக்கா. எனக்கு தெரிஞ்சு நிறம் மாதம் தான் கரெக்டாக தான் இருக்குங்க. என்ன மாயக்கா ஒன்றும் இல்லை, எங்கேயும் போக மாட்டேன். இந்த அக்கி வந்துருங்க, வந்துக்கிட்டே இருக்குது. ஒன்றும் இல்லை தலையத்து அவளுக்கு ஒன்றும் நிதானம் தெரில. குட்டியோட போகிறேன் வாடு கண்ணை முடிக்க எங்கிட்டு குட்டியை போட்டு நீ வாடு ஓடி போயிடாதே. விடு விடு விட்டாத, எதுக்கு விடு விட்டுற? ஏன் நிழல்ல இரு, கொஞ்சம் நிழல்ல இரு பாடு, அப்போ தான் கரெக்டு. ம் ஒன்றும் இல்லை. நான் கூட குறை மாற்றமோன்னு பயந்துக்கிட்டாங்க. இருந்தாலும் ஒரு பயம், என்ன வெயில் அடிக்குதா. இருந்தாலும் அவள் வெயில் தாங்காம முடிஞ்ச அளவுக்கு நிழல்லையும் போட்டு மேய்ச்சேன். நான் அதுக்கு தான் போய் ஆனால் பையில நல்லா இறக்கிட்டா. கத்தாத ஒன்றும் இல்லை பயப்படாத. அவங்க அம்மா நினச்சி கூப்பிட்றா, அவள் கண்டுக்கிறா போய்க்கிருக்கா. கிட்ட போகாதே, முட்டி விடுவா முட்டி விடுவா சொன்னா கேளு, விடு விடு. அவள் அம்மான்னு போறா, வலி தாங்காமல் போறா, என்னன்னு தெரியாம தெரியல. அவள் முட்டுறா பயப்புள்ள. ஆடுகளுக்கு தாங்க விளையாட தாய் பிள்ளைன்ற ஒதுக்கிறதே. ஒன்றும் இல்லை, ஏன் பயப்படுறா? ஒன்றும் இல்லை. சரி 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 ஆத்தே நீ காடை ஃபுல்லாக வயக்காடு ஃபுல்லாக கத்த போகிற. இந்த அப்போ தான் அக்கி நல்லா வந்துருச்சுங்க. ஒன்றும் இல்லை. நீ முக்குற கத்துற கத்துல முக்குலேயே வெளியே வந்துடும், குட்டி வந்துடும் போல். இந்த பாடு நல்லா பாடு, குட்டி எங்கே போகாமல் இருக்காங்க. அங்கிட்டு யாரா கத்துறாளே, இந்த தம்பி கத்துறாயே. நம்ம கருத்த பணமும் பெண் குயினே எங்கே வாரு. ஆத்தா இப்போ கத்துனா எல்லாரும் கத்துறாங்க. கருத்தவனா என்ன ஏன் ஆத்தே எதுக்கு இப்படி கத்துற? அம்மா காணாமா தெனா அவன்கிட்ட காணாமா? ஆத்தே ஆத்தே கருத்தவனா ஒன்றும் இல்லை, எங்கேயும் போக மாட்டா. அவள் எங்கிட்டாவது இருப்பா, எங்கே இருப்பான்னு இந்த இருக்கா ஒரு நிலவில் அவள் ஜாலியாக திருறா. வருவா கருத்தவனா, எங்கேயும் போக மாட்டா. ஆ ஆ வருவா வருவா. தண்ணி கூட உடஞ்சிருச்சுங்க. இந்தா ஆமாம் தண்ணி கூட உடஞ்சிருச்சு. இப்போ படுத்துட்டானா குட்டி வெளியே வந்துடும் போல. இவ்வளோ இப்போ தள்ளி கொடுத்துருவா வழியெல்லாம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு முக்கில் இதெல்லாம் குட்டி அழகாக தள்ளிருங்க தலையீத்து குட்டிகள். மாயக்கா நீ வாடு ஒரு இடத்துல படு, அவள் பின்னாடி போகாத, போனால் வகுத்துலேயே முட்டுவா, அவள் மோசமானவ. பனைமரம் போய் நல்லா ரெஸ்ட் எடு. பனைமரம் குறத்த நல்லா நில்லுங்கடா கொஞ்ச நேரம். நேற்று மாதிரி அவனுக்கு கிணத்துக்குள்ளே விழுந்துட்டாங்கடா. நல்லா கொஞ்ச நேரம் வேப்ப மரம் நல்லா நில்லுங்க. நம்ம மாயக்கா குட்டி போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் மடக்கி நிப்பாட்டு பார்ப்போம். இல்லாட்டி தசை தசைக்கு இந்த முள்ளுக்குள்ளே ஓடி போவாங்க. நேற்று மாதிரி மடக்க முடியாது, இங்கேனே மடக்கி போட்டால் தான் எப்படியும் கண்டிப்பாக நல்லா மேய்ஞ்சிருக்காங்க. ஒரு மணி நேரம் சரியான மேட்சை. வா ஓடியா வா, இங்கே பாரு கருத்தவனா கத்துறா, நம்ம கன்னி ஊட்டிமா கத்துறா, பெண் குயின்னு எல்லாம் கத்துறாங்க. வெயில் தாங்க முடியல, கொளுத்துது. ஏய் ஆத்தை கால் வந்துருச்சுங்க, கால் தான் வந்துருச்சு. பின்னங்காலம் முன்னக்காலம் தெரில. இப்போ நடந்துக்கிட்டே இருக்கா. ஏய் நீங்கள் நடக்கிறப்ப தப்புன்னு நடக்கிறா, நில்லு பணமரம் போறா. ஏன் ஆத்தே நீ பெரிய வீரன் தான் போ, என்ன சின்ன பிள்ளையா முட்டி முட்டி பெரிய ஆகிற போங்க, ஏறுங்க மேலே போங்க, ஏறு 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 நல்லா நில்லுங்க. போய் மேய்ஞ்சி அப்படியே ஒன்று விடாமல் காலி பண்ண போகிறீங்க. அவள் குட்டியோட செம தெரிஞ்சுக்கிருக்கா அவங்களோட. என்னடா போ எலி, ஏ கம்பா பாண்டி உள்ளே வாடா சித்தப்பு. மாயக்கா அவங்க பின்னாடி போகாத, படு அப்படியே படு. ஆ ஆ அங்கிட்ட யார் கிணத்துக்கிட்ட போவாங்க நேற்று மாதிரி. இந்த அவங்க போகிறாங்க வருவீங்க. நம்ம இந்த நம்ம செம்மார சில்வா ஆத்தே ஏ புளிய மரம் இங்கிட்ட யார் சாசா புள்ளிமானு இந்த அவ சேட்டையை பற்றியா இவங்க கையால் வெள்ளாடி குருவாங்க. விழுந்தா நீசா விழுந்தா உள்ளே விழுந்தா அந்திச்சா. நேற்று இப்படி தாக்க பயவில் விழுந்துட்டியா. நம்ம குதிரைப்படி கிட்ட வர மாட்டேன். ஒரு காலத்தில் இந்த இடத்துல கருவாச்சி, கண்டுமையி, மைக்கிள், விக்கி பாண்டி இதெல்லாம் விளாண்டவங்கிறே. அவங்கெல்லாம் விளாண்டு சலிச்சு போச்சு. நீங்களா ஏ சில்வா என்னடா பண்ணிக்கிருக்க? ஏய் நீஸ் குட்டி என்ன பண்ணிக்கிறீங்க? வா வாத்துனு எங்கே இருக்கிற அவரே? மொசக்கு ஏ அத்தை மொசக்குட்டியே, ஏய் ஏ மொசக்குட்டியே, ஏ ஏ அத்தை இந்தா இது வந்தா அவங்க புத்தியா காட்டுறேன் பத்தியா? ஏய் ஏய் இந்தா சோ ஏறு மலை ஏறு ஏறு இங்கிட்டு வா இங்கிட்டு வா இந்தா ஏறு மலை. நீங்கள் ஒன்றும் மேய வேணாம், மேலே ஏறு மேலே ஏறு போதும் தண்ணி அப்புறம் போ. இந்த போகையில் குடிக்க போடுறேன். ஒரு பத்து நிமிஷம் பொறுமையாக இரு, ஏறு குட்டி போடட்டும். நீ பொறுமையாக இரு. நீலாம் சென குட்டி, நீ வாடு கூசாமல் இறங்கி இருக்க நீச்சல் அடிச்ச மாதிரி. நேற்று விழுந்தா பாரு எப்படி இதுலேருந்து இங்கிட்டிருந்து இந்த அதுலேருந்து விழுந்திருக்கான். அங்கே போய் அங்கே போய் எங்கே போய் இங்கிட்டு சுற்றி வந்து பிடிச்சி பரவாயில்ல எப்படியோ தூக்கியாச்சு. படுத்துடலாம் மாயக்கா திட்டா பரவாயில்ல இப்படி படுக்கணும். அதான் படுத்தா தான் அழகாக ஈன முடியும். எந்திரிச்சு நல்லா கரெக்டான இடத்துல படுத்துரு. ஒன்றும் இல்லை மாயக்கா, நீ டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் நான் கூட நான் சிரமப்பட்டால் வெளியே இருக்கலாம். நான் சிரமப்பட தேவையில்லைங்க. ஆடு கொஞ்சம் தள்ளி போட்டுக்குவா. நீ எங்கடா வர மூன்றாம் அமைச்சரை தள்ளி போட குட்டி போட போகுது. நான் அங்கிட்டு பார்க்குறேன், நீங்கள் என்னடாண்டா இங்கிட்டு இறங்கியிருக்கீங்க. சில்வா ஏ பாபி நீங்கள் நீங்கள் தானே சொற்கடிக்க போகிறீங்க, அங்கேருந்து டைவை போட போகிறீங்க கன்ஃபார்ம்டு. சாசாலாம் ரொம்ப சாசாவும் புள்ளிமான்லாம். ஏ சிலுக்கை நீ சேர்ந்துட்டியா? இரு ஒரு கள்ளத்தூக்கி போட்டால் தான் நீ எல்லாம் திருந்துவீங்க. கள்ளத்தூக்கி போட்டாதான் சு அத்தை நாடகம் பயப்பட மாட்டேங்க அத்தே, பண்ண மாட்டேன். ஓடு ஏறு மலை ஏறு மலை. யாராத்து கீழே கீழே விழுத்துறாங்க. ஹா ஹா ஹா. ஒன்றும் இல்லை மாயக்கா, நீ எந்திரிச்சிடாத நீ பாட்டுக்கு. ஒன்றும் என்ன குட்டி கால் இப்போ கரெக்டாக தான் வருதுன்னு நினைக்கிறீங்க. இதாங்க கால் கரெக்டாக முன்னங்கால் தான் வருது. நேரம் படுங்க. அங்கிட்ட யார் கல்லில் படுத்திருக்கா, நம்ம நெத்தி போட்டு படுத்திருக்கா. நல்லா வேப்ப மரம் நல்ல குழு குழுன்னு இருக்குது. நல்லா ஒரு தூக்கம் எந்திரிச்சு போனால் தூங்கி ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தால் போதும். அப்புறம் தண்ணிக்கு போய் விட்டுக்கலாம். இவளால் படுத்துக்கிட்டு குட்டியை வெளியேற்ற முடியல. நின்றுக்கிட்டே இருக்கும்போது நடந்துக்கிட்டே இருக்கும் குட்டியை வெளியேற்றினா அவளால் படுத்துக்கிட்டு அவளால் இழுக்க வெளியேற்ற முடியல. எனக்கு தெரிஞ்சு நின்றா கூட குட்டி போட்டுடலாம் போலங்க. அவளும் தான் ரெண்டு மூணு தடவை மாற்றி மாற்றி படுத்துட்டா குட்டியை காலு தவிர வேறு எங்கே வெளியேற முடியல. ரொம்ப சிரமப்படுது நம்ம மாயக்கா. எனக்கு தெரிஞ்சு எந்திரிச்சு நிற்கிறது தான் கொஞ்சம் பெஸ்ட்டு. நின்றா தான் பிடிச்சி இழுக்க முடியும் போல். இன்னும் ரெண்டு காலில் ஒரு கால் நல்லா வந்திருக்கு, ஒரு கால் வரல. தலை வந்தால் தாங்க நம்ம பிடிச்சி இழுக்க முடியும். அவளுந்தா முக்கிய முக்கிய பார்க்குறா. இப்பயும் கால் மணி நேரம் ஆச்சு, ஒன்றும் அவளால் நம்ம வெளியேற்ற முடியல. அவ்வளோதான் அவ்வளோ கொஞ்சம் தள்ளிட்டா இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. தலை லைட்டாக அப்போ தான் மூக்கு வருது. அவளும் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறாங்க. அவளும் முடியல, தெம்பு இல்லை. இந்த தெம்பு இருக்கும்போதே முடிஞ்ச அளவுக்கு தான் நம்ம கை வைக்க முடியாது இப்போதைக்கு. ஒன்றும் பையனா தலை வந்தால் தான் நம்ம கை வைக்க முடியும். தலையிட்டு ரொம்ப சிரமப்படுது இந்த அளவுக்கு. இவ்வளோ கத்தி பார்க்குறேன், இவ்வளாலே தள்ளி கொடுக்க முடியலையே. ஆத்தி மொசக்குட்டியில் என்ன பண்ண போகிறதில்ல. இங்கே மொசக்குட்டியை த படுத்திருக்கா ஒரு வாட்டுக்கு. ஏ தள்ளி போ பழுது, நீ வாட்டு முட்டி போடாத விடு. அவள் வழியில் கத்துறா. பழுனே நீ விளாட்டு பண்ணுற நேரம் இல்லை போ. அவளே படுத்து படுத்து சிரமப்பட்டுக்கிருக்கா. எந்திரிக்கா வந்தா மறுபடியும் எந்திரிச்சா. ரெண்டு மணிக்கு போட்டாதாங்களாக்கு கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மணிக்கே குட்டியை வெளியே வந்துடும். கொஞ்சம் மூக்கு வந்துச்சு, அவளே முடிஞ்ச அளவுக்கு தள்ளிட்டா. நீ முட்டை பார்க்குற அந்த கேப்பில் ஏன் முட்டுற? இதுக்கு ஒரு ஆடு குட்டி போடும்போது தான் வரு. டே சேட்டை இல்லையா அது? வா நீ வா நீ போ. முட்டுறதுலே இருக்கா. போறா வரு, அவங்க அம்மாக்கிட்டே போகிறா. அவள் தான் முட்டுறா, அவகிட்டே போகிறா. அதுவும் இப்போ சரியான மேடும் பள்ளமாக இருக்குது. இன்ன வரைக்கும் அழகாக நின்று எங்கிட்ட வெளியேற்றினா எங்கே போய் படுக்கிறா பாரு. அவள் சும்மாவே ஒன்று ஒன்று பார்த்தா கொஞ்சம் அத்து அதெல்லாம் தேவையா? எப்படி இந்த குட்டி வச்சுக்க, குட்டி வச்சுக்க. ஆஹா பிடிச்சிருங்க, போன கிலோ வச்சிட வேண்டியதா. ஒரு வழியாக எப்படியோ குட்டியை போட்டாங்க. கொஞ்சம் இதான் புள்ள, கொஞ்சம் நீ வாடு எங்கிட்ட ஓடி போயிடாத. குட்டி என்ன செஞ்சு ஒத்த குட்டியை போட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். ஒத்த குட்டினா கரெக்டு தாங்க. இவ்வளோ மாதிரி ஆளுக்கு குட்டியை பாருடி சாமி, நீ வாடுக்கு நீ வா. நம்ம புளிய மரம் கணக்கா இது ஆளை முட்டுறது காதை கடிக்கிறதா வைக்கிறது பழுனு கத்த மாட்டேங்குது. கத்தணுங்க, குட்டினா கத்தணும், கத்துனா தான் கத்துது. இங்கிட்டு வா, இந்தா இந்தா இங்கிட்டு வாப்பா, வா மாயக்கா, இந்தா இங்கிட்டு வாடியா, வா வா. ஆ குட்டியை பார்த்துட்டா. ஆத்தே நல்லா புள்ள, நல்லா இருப்படி. இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வாடி. குட்டியை பார்த்தா இந்தா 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 வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு நிற்காத, வெயில் அடிக்குதுடி, சமமான இடத்துக்கு வா. இந்தா இங்கிட்டு வா, இந்தா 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 இங்கிட்டு போகிறேன், இந்தா இந்தா இந்தா. ஆ சரி சரி அப்படி வா. அதான் நல்ல பிள்ளை கலக்கு. தள்ளிக்க, நீங்கள் தள்ளிங்க. நீ இடத்த விட இடத்த விட நீ இடத்த தள்ளி போ. அவள் குட்டியை கொஞ்சம் கொஞ்ச நேரம் குட்டியை கொஞ்சம் அப்போ தான் அக்கியை பார்த்து மோந்து பார்த்து நக்குனா தான் குட்டி வந்து தான் பிள்ளை நடப்பா. ஆத்தே கொட்டாய் விடுது. என்ன அக்கிக்கெல்லாம் எதுவுமே குடிக்கலைங்க, கரெக்டாக இருக்குது. பார்ப்போம் எந்த அளவுக்கு கத்துன குட்டி இன்னும் கத்தாமல் இருக்குது. குட்டி போட்டிருக்கான்னு வேற பார்க்கல நானும். என்ன குட்டி, பொட்டை குட்டி போட்டிருக்காங்க. இருவாரு மண்ணில் படுத்திருக்கா. இங்கிட்ட தூக்கிறேன். என்ன கலர், என்ன வித்தியாசமான கலரை போட்டிருக்காடி. இது எந்த கலரில்? ஏ மாயக்கா, ஏத்த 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 எந்த கலரில் இருக்குது? வா வா, உன் பிள்ளைய கடத்திக்கலாம் போக மாட்டேன். இந்த இப்போ தான் அங்கே தண்ணி குடமே உடையுது. முன்னாடி வந்து கருப்பை உடஞ்சிச்சு, இப்போ தான் தண்ணி குடமே உடையுது. வரேன் வரேன், இந்த நல்லா அது முள் இல்லாத இடத்துல வர்றேன். ம் கொஞ்சம் வித்தியாசமாக கலர் இருக்காடியே. ஏடி மாயக்கா, மைக் செட்டு பரவாயில்ல, மைக் செட்டு பொட்டை பிள்ளை பத்திரிக்கடி தலையத்தில். பொம்பளை பிள்ளை பற்ற தாண்டி ரொம்ப இது. இப்போ தான் குட்டியை கத்துது. நம்ம மாயக்கா சைஸ் எனக்கா மாயக்கா பாவத்துக்குள்ள எவ்வளோ இருக்குமோ அதுக்கு அது சின்ன குட்டினாலும் கொஞ்சம் போட்டிருக்கா. ஆனால் கலர் தான் வித்தியாசமான கலர் இருக்குது. என்ன கலர்னு தெரியலன்னா மாயக்கா. ஆனால் பரவாயில்ல, பொட்டை குட்டி பொட்டை குட்டி கரெக்டாக இருக்குங்க. தலையத்துக்கு வளர்க்குறதுக்கு இதுதான் நம்ம போகிற வெயில் காலத்துக்கு சரியாக போகும். இப்போ தான் கத்தவே ஆரம்பிச்சிருக்கு. கத்தாமல் இருந்துச்சுங்க. நான் கூட அக்கி அக்கியை குடிச்சு நினைக்கிறேன். பரவாயில்ல மாயக்கா பார்த்துக்க, பொம்பளை பிள்ளை பத்திருக்க நகை நட்டு எடுக்கணும் கண்டிப்பாக. நகை நட்டுங்க பார்த்துக்க. ஆம்பளை பிள்ளை பற்றினா பிரச்சனை இல்லை, பொம்பளை பிள்ளை பற்றினா பெரியதாங்க. எத்தனை வா இல்லை போயிட்டாங்க. அதை போயிட்டு இங்கே தான் இருக்க ஒரு குட்டி மேலே வர்றி, நீ வாடு கீழேயே பார்த்துருக்கேன். இதா இருக்கு வா. நீ நேராக கம்மாய்க்கு தான் கொண்டு போய் தண்ணிக்கு விட்டுக்குறோம் பசங்களை. அப்படி வரையில குட்டியை இன்னைக்கு வீட்டுக்கு கொண்டு போயிடணும், ஏன்னா வெயில் தாங்காது. வாடா போயிட்டே கம்மாய்க்கு போய் தண்ணி குடிச்சுக்கிட்டு அங்கே போகமுடா. வாங்கடா, ஓடியா ஓடியா ஓடியா. நேராக போயிட்டு அங்கே போய் என்ன ரெஸ்ட் எடுக்க வைப்போம். இங்கே ரெஸ்ட் எடுக்க மாட்டேன்றாங்க. நீ எங்கிட்ட நடந்துக்கிருக்காங்க. தண்ணி குடித்தா தான் பயவலிக்கு எல்லாத்துக்கும் எனர்ஜி வரும். மயக்கா அவங்க எல்லாம் அப்படி போகட்டும், நம்ம போக முடியாது. உன் பிள்ளைய வச்சுக்கிட்டு போக முடியாது. நம்ம அப்படி சுற்றி போவோம், அவங்க அங்கே போயிடுவாங்க. வா வா வா, வந்து ஒன்று சேருங்க. எத்தனை யார் வந்திருக்கா யார் வரலன்னு ஒன்றும் தெரில. வா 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 வா, அங்கிட்டு தான் வருதுக்கா. அப்படியே மாடாங்க. வா வா, ஆ இந்தா இந்தா இந்தா. நான் தண்ணி குடி தான் திருப்பணுக்கா. முத்தலுக்கு நீ எங்கிட்ட ஓடுற? வா வா, இப்படி எல்லாம் அங்கிட்டு இருக்கீங்களா? வா மைக் செட்டு மாயக்கா உள்ளே கொடுக்க. இன்னும் பால் வேறு பருக்கல, வெயிலுக்காக பருக்காமல் வச்சுருக்கேன். ஏன்னா பால் சூடு தெரிஞ்சுக்கிறோம்.
அதனால் பறக்காமல் இருக்கேன். வா வா வா, உடியா உடியா, இந்தா இந்தா. அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் குட்டியை பாலை பொறுக்கணும். கொடுத்தாங்க, வெயில் கொதிக்குது. நிழலே துண்டை புத்தியே வரேன் வரேன். போயிட்டு இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் போனால் தண்ணிக்கிட்ட போயிடலாம். எங்கே இவங்க ஒன்று சேரணும். ஓடு ஓடு ஓடு, தண்ணி குடிக்க போகுது. ஓடியா பா பா பா, இந்தா இந்தா இந்தா. மயக்கா இந்தா இருக்கு, வா மாமா வா, வீட்டுக்கு போக போகிறேன். உன் பிள்ளைய ஓடு, வீட்டுக்கு போயிரு. ஓடு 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 ஓடு, போய் தண்ணியாக குடிங்க, ஓடு. விடாமல் கூ கூடத்தை விட்டுறாதீங்க. மயக்கா நீ குட்டியை பார்த்து கூப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு போங்க. அம்மா வந்துருச்சுங்க. அதனால தான் அம்மாக்கிட்ட குட்டியை குட்டி கொடுத்துட்டு பசங்க எல்லாம் அங்கிட்டு உள்ளே மேய்கிறாங்க. தண்ணி குடிச்சிட்டு நான் போய் அப்படியே மாற்றிக்கிற வேண்டியதான். நீ குட்டியை போயிட்டு வா. அண்ணன் குட்டி பாலை பறக்கல, வீட்டில் போய் பறக்கணும். உங்கள் ஒரு கத்துறா அவரு. நம்மளோட மாயக்கா வீட்டுக்கு போயிட்டா. இப்போ என்ன பண்ணுற, வயக்காட்டில் நம்ம ஸ்கைப்பால் தென்னாப்பட்டு கருத்த போனோம். வெளில விட்டுட்டு வந்துட்டேன். போய் போய் இப்போ தேடி வேறு போய் பார்க்கணும். பைபிள் செம்பி ஆடு கூட இல்லை எங்கிட்ட சேர்ந்துக்கிட்டாளுக்கு. அதனால தான் நிற்காமல் போய்க்கிருக்கேன். தண்ணிக்கு விட்டேன், இன்னும் சாப்பிடவே இல்லை. இல்லைமானே எல்லாம் ரொம்ப இப்போ வர வர சேட்டை கூடி போச்சே. எவ்வளோ ஓட்ட வர இந்த இப்போல்லாம் வரா பாரு, இவ்வளோ சாசா, எல்லாம் மோசமானவங்க. பலூனு, ஸ்கைப்பாலு, தெனாவட்டு, கருத்தவனம், அப்புறம் இன்னும் ஒரு மூணு பேர் யாருன்னு தெரிலங்க. மொத்தம் ஏழு பேர்கிட்ட குறையுது. யாராக இருந்தாலும் போய் பார்த்தா தான் தெரியும். செம்பரியாடு கூட்டத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லாட்டி மறுபடியும் சம்பவம் மாட்டேன்னா போச்சு. அப்புறம் அந்த முந்தானத்து மாதிரி பருத்தி காடை போய் அழிச்சாங்க இவரு. அந்த மாதிரி அழிச்சாங்க போச்சு. அவன் மூலி பையன் வந்துட்டால, அவனை நானும் பார்க்கணுங்க. ஆஹா, மூலிக்கடை அவனும் இருக்கான், அஞ்சு பேர். ஆ, அவன் வந்துட்டாங்க, அந்த இருக்கான் பாரு, மூலிக்கடை தான் இருக்கான். வேறு யாரும் தெரில. இன்னும் ஒரு நாலு பேர் இவன் தெரில. போய் பார்ப்போம். உர்ற உர்ற கொம்பா உள்ளே போயிட்டாங்கடா. அப்புறம் ஆடை விட்டுட்டு நான் ஒன்றே தேட முடியாதுடா. ஆளுக்கு ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கேன். உள்ள கரெக்டாக போயிட்டாங்க. இவர் உள்ளே இருந்து எல்லாம் வெளியே வந்துக்கிருக்கு. எங்கிட்ட ஒரு குரூப் நிற்கிறாங்க, யாருன்னு தெரியல, போய் பார்ப்போம். ஏ யாத்தே தெனா விட்டு இந்த பழுனே எம்பிட்டு நல்லா திண்டிக்கல கருத்தவனா நீ ஏ ரோசியா நீ மாடியே. ஏ யாத்தே வெக்கத்தை கெடுத்தீங்க போ. இங்கிட்டு வாழைகளே கடிக்காமல் இருந்தால் சரிதான். ஏ கருத்தவனா நல்லா வருவீங்களா? இங்கிட்ட யாரா நிற்கிறது? ஸ்கைப்பாலே நீ செஞ்ச வேலை தான் ஸ்கைப்பாலே. நல்லா வேலை இங்கிட்ட தான் நிற்கிறாங்க. நல்லா கிடக்குங்க. இந்த வாட்டர் கண்ணை அப்படி உள்ளே போட்டு முக்கிட்டோம்னா அந்த சூடு கொஞ்சம் ஏறாமல் குழு குழுன்னு இருக்கும். கொஞ்சம் உள்ளே கிடக்கட்டும். நல்ல தண்ணி கிடக்கு. பழுனே ஒன்றும் தெரியாது, நல்ல மாதிரியே நடிக்காத. அப்படியே எங்கெங்க சின்ன எல்லாம் இல்லை பறக்கணியா என்னன்னு தெரியலையே. நீ வேப்பங்குலையை திண்டுக்கு இருக்க, தண்ணி குடிச்சியா குடிக்கலையா? தண்ணி நல்லா கிடந்திருக்கு. வா ஓடியா வாங்க, மேற்க ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். இந்த வாட்டர் can எடுத்து போயிடுவோம். தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்கும், போய் பார்த்தா தெரிஞ்சிடும். நல்ல நல்லா இருக்கா? ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்னாலே மிச்சம் மிச்சம். ஆகா குளு குளுன்னு ஆயிடுச்சுங்க, போதும். எவ்வளோ பக்குவமாக பிளான் போட்டு வந்தாலும் பய உள்ள கண்ணை கட்டி போட்டுதாங்க அத்தை. நாலு பேர் இவங்க நாலு பேர் சொல்லக்கூடாது, நம்ம தெனாவட்டு ஸ்கைப்பால் பலூன் மூணு பேர் தான். மூணு பேர் தான் மோசமான பயவில்லைங்க. எங்கிட்டாலும் வந்து எது நெல்லு கில்லு தெரிஞ்சது இல்லை. வகுறு பார்த்தா அப்படி தெரிலங்க. வகுறு ரொம்ப திண்டா தெரிஞ்சிடும். தண்ணி குடிச்சாங்கன்னு ரெண்டு காலுக்கு வாழை இலையும் கடிக்கல, அந்த கொடிக்கா மரத்தோட இலையை கடிச்சிக்கிட்டே இருந்திருக்காளுங்க. ஆனால் செம்பரியாடு அங்கிட்டு போய் மேயுது. எங்கள் டோர் நல்லா இருந்தால் சரிதான். அந்த அங்கே ஒரு நெல் இருந்துச்சு தெரியுமா, நம்ம பக்கத்தூர் போகிற வழியில். அந்த நெல்லை அறுத்து கட்டு சுருட்டி வச்சுருக்காங்க. அந்த முள்ளுக்குள்ளே கொஞ்சம் குழக்கம் இருந்துச்சு, போய் விட்டு பார்ப்போம். ஏ பனைமரம் உள்ளே செம்பரியாடெல்லாம் சேர்த்து மேய்க்கிறீங்க, பரவாயில்ல உங்கள் கூட சேர்ந்து வருதே. பாருங்க நம்ம பொம்மை கணக்காக இருக்கா அசால்ட்டா, அப்படியே பொம்மை கணக்காக இருங்க, எந்த மாற்றமே இல்லாமல். பொம்மை வாடி எங்கடி இருக்க? அந்த இருக்கா மேயிற பொம்மை இருக்கா.
தோ ஜப்பான் மாமா கரெக்டாக ஒன்ற மாதிரியே இருக்குது. கிட்ட போனால் செம்பரி ஆடு மட்டும் ஓடி போகுது. ஆத்தே வரு பயப்படுதே. டைனோசே இந்தா ஜாவே இந்தா உனக்கு தண்ணி பழம் கொண்டு வந்திருக்கேன். நல்லா வெயிலுக்கு இதமான தண்ணி பழம் சாப்பிடு. கையை கடிச்சு தண்ணி வாடுக்கு. ஏய் ஆத்த பழுன்னு வேறு பார்த்துக்கிட்டா. பழுன்னு உனக்கு நெத்து வேணுமா? நெத்து வேண்டாம் சாப்பிட்றியா? இவன் நேராக தண்ணி பார்த்தீங்க அப்படியே நேராக போய் அந்த முள்ளுக்குள்ளே தான் நெல் அறுத்துட்டாங்க. அதில் விட்டு பார்ப்போம் கொஞ்சம் நேரம். வரீங்களா அப்படியா? கொம்பா இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குடா. நீ வாடு முந்திக்கு போகிறாங்க. ஒரு டைனோஸ் இழுத்து போகிறா. திருப்பி அந்த நெல் பயிர் தான் போகிறாங்க. நீ வேறு வீட்டுக்கு போகிற இடத்துல இங்கிட்டு போகலான்னு பிளான் பண்ணேன். இங்கிட்ட ரூட்டை மாற்றிட்டான். தண்ணி குடிக்க குடிச்சுங்க. அந்த பைப்பில் தண்ணி போய்க்கிருக்கு. தண்ணி பாய்ச்சிக்கிருக்காங்க அந்த நெல்லுக்கு கடைசி தண்ணி. அதனால் தண்ணி நல்லா குடிச்சிக்க. ஓடி இருந்தா குர் குர் குடிக்க தான் குடிச்சுங்க. வீட்டு தண்ணி இனிமேல் குடிக்க மாட்டாங்க. இந்த தண்ணியை குடிச்சோன்னே குடிச்சிங்க நல்லா தண்ணி. குர் குர் ஆஹா ஆ குடியா கீழே பாடுறா கும்பா. ஓடி கரடி கீழே பாரு. குர் இந்தா இந்தா மணி ஆறு மணிக்கு மேலே ஆறரை ஆக போகுது. இன்னும் பசங்க வீட்டுக்கு போகிற மனசு இல்லை பாரு. இன்னும் நல்லா நெத்து தின்னு இருக்கேன். ஊரே எல்லாம் போயிட்டாங்க. நம்ம மட்டும் தாங்க ரொம்ப கடைசி. வயக்காட்டிலேருந்து இப்போ தான் வந்துருக்கேன். இன்னும் கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர் வீட்டுக்கு போகணும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க, பிடிக்காதங்க லைக்காக போட்டுருக்க. நம்ம கருத்தோட அன்றைக்கி பயவுல மதியத்துலேருந்து கத்தியே தவிச்சு போயிட்டா. அவங்க அம்மா கூட தான் இப்போ தான் நிம்மதியாக இருக்கா. நீ வெயில் பெருத்துட்டா பயவில்லை. இனிமேல் வரமாட்டேன், இந்த ஏரியா பக்கம் வர மாட்டேன். இந்த ஒருத்தி கத்திரா ஒரு கன்னிக்குட்டி மக அவள் வரமாட்டான், சாமானே வரமாட்டான். சரி நண்பா, இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபுள்ளி உங்களை நான் சந்திக்குவா வரட்டா. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். இந்த வீடியோவை வழங்குவர் நம்ம ஸ்கைஃபால் தெனாவிட்டு. வரட்டா. சம்பவம் பெருசாக பண்ணாத லெவலில் பண்ணலை.